திடீர்னு சவுண்ட் ஏறுது சஞ்சய்னா.
அது கொஞ்சம் உள்ள ஃபால்ட்டு போல், ப்ளக் கனெக்ஷன் அந்த வயரிங்கில் எந்த அப்படி தான்.
திடீர்னு ஏறுது சவுண்டு, திடீர்னு இறங்குது.
ஏறுது குறையுது ஒவ்வொரு நிமிஷத்துக்கே. இந்த கலசம் எந்த மனுக்கு?
ம்.
இந்த கலசம் எந்த மனுக்கு?
இதா அங்காளம்.
கயிறு பார்க்கும்போது தெரியுது.
எல்லாம் டைட்டில் போர்டு தான் போடுவீங்களா?
ம்.
ஒன்று டைட்டில் போர்டு தான் போடுவீங்களா?
ஆமாம்.
செம்ம டென்ஷன் இவனை கும்பாபிஷேகம் முடிஞ்சோடனே இவன் புடிங்கி.
இவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டேன்.
நான் பார்த்துக்கிறேன்.
வாழை.
உனக்கு என்னென்ன வேணும் பாரதி? பழம் உனக்கு எவ்வளோ பழம் வேணும் ஹோமத்துக்கு?
வாழை.
அம்மா ஓமத்துக்கு போட்டோமா, அது சரியா இருக்கம்மா. ஓமத்துக்கும் நைவேத்தியம் பண்றதுக்கும்.
நெய்வேத்தியத்துக்கு விட்டுடு. நான் 1.5 டசன் நான் எல்லா பழமும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி.
ரெண்டு ரெண்டு, ஏன்னா வந்து வருஷம் வருது பாரு, அதை நெய்வேத்தியம் அப்படியே பண்ணிட்டு அப்படியே எல்லாருக்கும் கொடுத்துக்கலாம்.
ஆ சரி, இப்போ சாயங்காலத்துக்கு உங்களுக்கு என்ன ஏஜ்?
என்ன 25 இருக்கும்.
33.
சரி சார்.
எவ்வளோ?
பாரதி விஷம் பாம்பு போடுற தலை சுத்துது பாரதி.
33.
இங்க பாரு, இங்கெல்லாம் இது விழுகுது.
ஏம்மா எல்லாம் முடிஞ்சு நாளைக்கு காலையில நீ காசை கொடுத்துட்டு எங்கன்னா போ, மேலே ஏன்னா கூட கீழே போ. நீ போய் போ, வெளியே போங்க.
பெத்த ஆத்தா இது பண்ற காசை குடுத்துட்டு போன்ற நீ.
வேலை செய்யும் போது டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. ஆ
அமைதி.
அம்மா எனக்கு காசே வேணாம்மா, நான் நல்ல மாதிரி முடிச்சிட்டு போறேம்மான்னு சொல்லுவேன்னு பார்த்தேன்.
அமைதி அமைதி.
அண்ணா நீ இந்த வால்யூம்லாம் கட்பட்ட மங்களவாத்தி வருது பார்த்தீங்களா, அது போட்டு விடுங்க, சூப்பராக இருக்கும்.
ஆ எங்க வச்சுக்கிற? வச்சிருந்தா கொடு.
என்னத்த?
33? 33.
எனக்கு 37.
ஏன் அந்த ஒரு கேள்வி?
ஏன் 36?
யாருக்கு?
எனக்கு.
பா ஐயோ அநியாயமாம்மா. ஆனால் நீங்களாம்
ஏன்
உங்களுக்கு
37 ஆகும்.
37.
இதுல அநியாயம்?
37னா நான் தான் உங்களை அண்ணான்னு கூப்பிடுறேன், நீங்கள் கூப்பிடுறீங்க.
எல்லாரும் எனக்கு இன்னும் நிறைய தான் அதிகமா சொல்றேன், 40 வயசுங்கிறாங்க என்னைய. அதான்.
நூலு சுத்துறவர் யாருன்னு பார்க்கலாமா?
புரியல.
எத்தனை பசங்க உனக்கு?
இல்லை நூல் கல்யாணம் ஆகலை இன்னும்.
இன்னும் ஆகவே இல்லையா? விளாட சொல்லாத.
சீரியஸாக தான் சொல்கிறேன்.
சீக்கிரம் கல்யாணம் பண்ணு தலைவா.
ஏய், அங்கெல்லாம் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடுவாங்களே, ஏன் அப்படி பண்ணாம இருக்கிற?
எங்களோட இதில் இல்லை, அது வந்து ராஜஸ்தான். ராஜஸ்தான்லேயோ சௌத்ரி என்ற காஸ்டில் மட்டும்தான் சின்ன வயசுலேயே கல்யாணம். சீக்கிரன்றது அது ரைட்டு. ஏஜ்
அதான் ஒரு 20, 23, 32
பண்ணணும், வெயிட்டிங்.
பண்ணி பாதி வயசு தான் முடிஞ்சு போயிடுச்சு. நீ என்ன 100 வயசுல வாழ போற? எல்லாம் 50 60ல போய் சேர்றது தான் இப்பெல்லாம். அப்புறம் பாதி வயசு முடிஞ்சு போச்சு உனக்கு. அப்புறம் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போற?
அதுக்கு மேலேயும் வாழ்வேன்.
வாழ்ந்தா சந்தோஷம் தான். இருந்தாலும் ஒரு ஏஜ் வந்து 25 கட்டுனா.
ஏன்னா பேபி விஷயத்தில் ப்ராப்ளம் வந்துடும். கரெக்டாக அந்த ஏஜ்னா அந்த ஏஜ் தான்.
தா தா ரெக்கார்டிங் ஆகுது.
அப்புறம் நீ 33னா உன் பொண்டாட்டி
ஆ
அது இது கட் பண்ணி விட்டுரு ரெக்கார்டிங்க. உனக்கு 33 வயசுல நீ பொண்ணு எத்தனை வயசுல பாப்ப? 40 வயசுல பாப்பியா? ஒரு 25ல தானே பாப்ப. அப்ப அந்த பொண்ணு பாவம் என்ன பண்றது சொல்லு பாப்போம். ஒரு 5 வருஷத்துல உனக்கு 40 வயசு ஆயிரும். ஏன்னா இப்ப நான் இந்த உங்களை புரோக்கர்ல இருந்தேன், நான் அந்த அலைன்ஸ் பாக்குறதுல ஒரு பொண்ணுக்கு போய் ஒரு 5 வயசு டிஃபரெண்ட் மாப்பிள்ளை பார்த்தேன். அது கேக்குது, எனக்கு வயசு இப்போ 20, அவருக்கு 25. 5 வருஷம் கழிச்சு அவருக்கு 30 ஆகும், எனக்கு எவ்வளோ ஆகும்? 25 ஆகும். எப்படி செட் ஆகும்னு கேக்குது. இப்ப எல்லாரும் ஒரு வயசு 2 வருஷம் டிஃபரெண்ட் பாக்குறாங்க. ஆனா அதுதான் நல்லது வாழ்க்கைக்கு. ஆனா முடி ஏறி இருக்கு போகுது முன்னால இருக்கு முடி.
ம்
ஐயர் ரொம்ப நல்லா சுத்துறாரு.
ம்
ஐயர் ரொம்ப நல்லா சுத்துறாரு. கரெக்டாக அந்த ஃபினிஷிங் வரப்போல அப்படியே கீழே எடுத்து காட்டுங்க. இது என்ன கேப்பு?
இது மூலாதாரம்.
இடம் மூலாதாரம்.
மூலாதாரம், மூலாதாரம், மூக்குவடி, சுவாதிஷ்டானம், மணிபூரம். மணிபூரம் அந்த முதுகு அத்தியாயம் சொல்றது. அப்புறம் ஸ்பீச் பண்ணுறேன் ப்ரோ கலசம் பற்றிலாம். ஏன்னா தெளிவுற ஸ்பீச் பண்ணி தான் செய்யணும், புரிய வைக்கணும் மக்களுக்கு கலசம் எதுக்கு, ஏன் நூல் சேர்த்துறோம், அதெல்லாம்
கண்டிப்பாக கும்பாபிஷேகன்றது ஒவ்வொரு விஷயமா சொல்லி காட்டினாதான் அதுக்கு ஒரு அர்த்தமே.
சொல்லி செய்யணும்.
மக்களுக்கும் தெரியணும். இப்போ எல்லா நேரம் தெரிவிக்க முடியாதுல்ல, இதுதான் அந்த நேரம்.
பேகு வச்சுட்டேன்.
ம் வச்சிருங்கம்மா. ம் வச்சுருங்க.
உதிர் பூ கூட இருக்குது பாரதி சாமிக்கு.
உதிரி பூவெல்லாம் ஒரு தட்டில் போட்டுக்கோங்க. சாயங்காலம் வேலை அதெல்லாம். இப்போ எல்லா கலசம் ரெடி பண்ணுறோம்.
சரி, நான் சாயந்தரமா தரேன் பாரதி.
அம்மா, இப்போ கலசம் வைக்கிறதுக்கு என்ன இருக்கு? டேபிள் எதனா இருக்கு உள்ள?
என்ன டேபிள், என்ன டேபிள் வேணும் சொல்லி இருக்குது நம்மகிட்ட நிறைய டேபிள் இருக்குது.
உயரமாக இருக்கா? இல்லை பெருசா சொல்லுங்க மாமா.
நீ எப்படின்னு சொன்னீங்கன்னா நான் இதோ இந்த பாரு, நம்ம வச்சிருக்க மாட்டோம் வேணுமான்னு பாரு பாரு அந்த
எல்லாம் கலசம் எடுத்து அம்மா பெருசாக இருக்கணும், கொஞ்சம் உயரமா,
ஹைட்டா மேலே ஹைட்டாவா?
கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும். நல்லா இவ்வளோ ஹைட் வரணும், 3 அடி வர மாதிரி.
அவ்வளோ ஹைட்டு வேணும்னாக்கா ரொம்ப அகலம் இருக்காது, பரவாயில்லையா? விரலே வீங்கிச்சுப்பா. திராட்சையில போய் என்னப்பா இருந்திருக்கும்? அந்த தொட்டா தொட்டு பாரு,
பூச்சிக்கு ஒன்றாவது விடுங்க, அது நல்லா தான் இருக்கும்.
ஏ குச்சிதான் ஏதாவது.
கல் மாதிரி ஆயிடுச்சு. என்னப்பா எதுவும் குத்தல பாரு, பாரு தொட்டு பாரு, கல் மாதிரி
ஷார்ப்பாக சின்னதாக இருந்தாலும் ஷார்ப்பாக இருந்திருக்கு போல்.
கல் மாதிரி ஆயிடுச்சுப்பா.
ம்
அதான் விஷயம். சின்னதாக இருந்தாலும் அதை ஷார்ப்பாக இருந்திருக்கு.
இதை பாரு, ஃபுல்லாக வீங்கிச்சு போன வரல.
நான் லைட்டாக தொட்டினாலே ஏறிச்சு.
டேபிள் காமிங்க.
பார்த்துருங்க மாமா, கடற்கன்னு எல்லாம் ரெடி பண்ணிடணும்.
மேலே ஒரு டேபிள் இருக்குது. டேபிள் போட்டா நிற்க முடியாது.
அப்புறம் இப்போ சேனலில் போடும்போது எப்படி போடுவீங்க?
அதான் அந்த லாஸ்ட் வேணும்.
இதெல்லாம் இப்போ பேசாதீங்க,
அம்மா கிட்ட வேணும்.
அம்மா கிட்ட போற மாதிரினா மேலே இருக்கிற டேபிள்ப்பா,
அங்காளம்மன் கலசம்னு சொல்லிட்டுங்களா?
இதெல்லாம் இப்போ பேசாதீங்க.
பெரிய டேபிள் மேலே இருக்குது. சேரு இவ்வளோ தூரத்துக்கு வரும், எத்தனை வந்துடும்.
எடுத்துகிட்டு வந்துடுங்க கரெக்டாக.
எந்த இடம்? மேலேயா?
பலகை போட்டு ஹைட்டாக இருக்கும், இவ்வளோ ஹைட்டு இருக்கும்.
இப்போ இங்க போட்டு
இதோ இவ்வளோ ஹைட் இருக்கும்.
உள்ள இந்த பூஜை பண்ணுங்க.
ஆ
நீங்க இடம் இருந்தா பூஜை பண்றது
பூஜை பண்ணி அபிஷேகம் கலசத்தே தண்ணி பண்ணணும். அங்காள கணேஷ் மாதிரி தெளிச்சிடலாம்.
நீங்க சாமி பண்ணாதான்.
அதான்ப்பா எல்லாம் பண்ணிட்டு தண்ணி மட்டும் தெளிச்சிடலாம். இங்கே அம்மா இங்கே உட்கார வச்சு அபிஷேகம் பண்ணலாம். என்ன என்ன இப்படி பண்ணா தண்ணி இப்படி வந்துடும்.
ஆ சரி. ஆ
உள்ள ஊத்துனா தண்ணி எங்கேயுமே போகாது.
போகல. அண்ணா உள்ள மட்டும் புரோஷனமாண்ணா.
ஆ
சாமி சிலை இங்க வச்சுட்டு இங்க பாரு, எல்லாம் இப்படி பண்ணிட்டு தண்ணி மட்டும் தெளிச்சிடலாம்.
ம்
என்ன
ம்
என்னங்க என்னங்க என்னங்க
பெல்லு.
அந்த டேபிள் வச்சிருக்கல நீ, மேல டேபிள் இருக்குதுல்ல அந்த வீட்டுல? ஆமா, பெஞ்சு பெருசு டேபிள் நம்ம டிவி வச்சுக்கோமே, அது வேணுமா? அதுக்கு எத்தனை அது மேல உட்காந்து போட்டுக்கலாம். பஸ் இருக்குங்க, இங்க வச்சிருவாங்க. இந்த டேபிள் அதுதான் இங்க இவ்வளவு தான், இங்க வச்சிருவாங்க. வா, நீ இனிமே மாமா மேல போயிட்டு வந்துட முடியாது. என்ன வேணுமோ எடுத்துன்னு வந்து எல்லாம் நிக்கிறதா என் மேல ஏற முடியாது. நீ அவங்க ஹோம் போட்டு இங்க உட்கார.
அதுதான் கீழே வைக்க கூடாதான்.
அந்த கேபிள் கரண்ட் வச்சுக்கிட்ட அந்த கேபிள் போற கேபிள் அவ்வளோதான் வரும்.
அது கரெக்டா வருமா?
அது மேல வந்து காசு அதை தூக்கி வந்தீங்கன்னா சீட்டு எல்லாம் வராது.
இதோ இந்த குடம் குடம் இதெல்லாம் வைக்கணும்.
எது
அவ்வளவு குடம் வைக்க முடியாதுங்க அதுல. எத்தனை பார்க்கலாம்.
என்னது எப்படி அது எப்படி
எல்லாம் அவரை கூட்டின்னு போய் காட்டு. இன்னைக்கெல்லாம் போகிறதுக்கு தானே
அது போயிடுச்சுன்னா திரும்பி மாற்றி கொடுத்துருவாராம்.
அவனே சொல்லிட்டானா போயிடுச்சானா மாத்தி தரேன், நீ போட்டு வை.
நிஜமாக இதுவும் தானே மாற்றினது.
நம்ம கொட்டிடுச்சு. கொட்டிடுச்சு. வேற இல்லையா? எங்க போனதாங்க?
அர்ச்சனா ஃபீஸ் கட்டணும்ல நேற்றுக்கு.
ஆ
அதை ஃபோன் பண்ணி அது எக்ஸாம் நேற்று எழுத முடியல, இன்னைக்கு எழுத சொல்றாங்க.
ஆ
காசு கம்மியா இருக்குது, டிடி எடுத்துட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்க சொல்லுது. சாரை கேட்கறேன்.
டிடி எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்லாம். நம்ம கொடுக்கணும் அவசியம் இல்லை. நான் பார்த்துக்கிறேன்.
இவங்க குத்துறாங்களா?
கொடுக்கலப்பா. இவங்க பொண்ணுக்கு நகை கட்டுவாங்க.
ஃபங்க்ஷன் வந்து நகை வாங்கி கொடுத்து கட்டி வச்சுட்டாங்க நாளைக்கு.
வந்தால் நகை வச்சு நாளைக்கு கொடுப்பாங்க. நீ கட்டி நீ
அப்ப எப்படி கட்டுறது? நம்ம எப்படி கட்டுவ? நீ எப்படி கட்டுவ?
ஏன் காசே இல்லை.
என்கிட்ட காசு இல்லை. கட்டுவாங்க. இருந்த காசு என்ன பண்ணுறாங்க சார்?
நீ எப்படி கட்டுவ சொல்லு.
இல்லை என்கிட்ட காசு இல்லை.
எப்படியோ பண்ணுங்க போங்க. இந்தப்பா இந்தப்பா வாழைப்பழம் தாத்தா.
ம்.
இதை வச்சுட்டா போதும்ல உனக்கு?
வைங்க. அப்புறம் அம்மா மூங்கில் தட்டு இருக்கா வேற?
ரெண்டு தட்டு இதோ மேலே வச்சு, இதோ இந்த பெருசு உழுது.
சரி, வேற ஸ்டீல் தட்டு இருந்தா கொடுங்க.
இதோ
ம், சரி. நான் நூல் வேணும்.
வீடு மட்டும் எப்படி எடுத்தாங்க?
டிடி எப்படி எடுத்தாங்கன்னா காசு கொடுத்தா டிடி எடுத்து கொடுக்குறோம். டிடி எப்படி எடுத்தாங்க கேள்வி கேட்குறாங்க.
ம்.
பாக்குறாரு உடனே.
நான் வந்து அந்த இதில் பார்க்கல, நான் சும்மா தான் பார்த்தேன், யாருன்னு பார்த்தேன்.
டென்ஷன் ஆகாம இல்லைப்பா அவங்க. Mummy tension, mummy tension, mummy tension.
ஏன் கேட்குறாங்கன்னா
அண்ணா இது என்ன பண்ணணும் தெரியுமா? இப்போ இது எடுத்துங்கல்ல அண்ணா, இது என்ன பண்ணிடணும், கட் பண்ணிடணும்.
ம் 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 சொல்லுண்ணா.
இந்த வாய்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு ஆஃப் பண்ணுங்க. வயராம் கூட ஆஃப் பண்ணுங்க.
ஆனாலும் மனசு
யாரு பீஸ் கட்டணும்னு கத்துறாங்க?
பொண்ணு பொண்ணு
யாரு? உங்க பேத்திக்கா?
பொண்ணு இங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்களா இல்லையான்னு தெரில. யார் பொண்ணுன்னா மச்சன பொண்ணு போல்.
ம்
ஃபேமிலி தான், ரத்தம் சொந்தம் தான், பிளட் ரிலேஷன் தான்,
ம்
சொந்த ரத்த சொந்தம் தான் எல்லாமே. அப்பா இல்லை, இறந்துட்டாங்க. சரி, செலவு ஏற்றுக்கணும்ல.
ம்
ஜென்ஸ் ஆனாலும் யாராக இருந்தாலும் இப்போ பின்னாடி இல்லைன்னா, அப்பா இல்லைன்னா நம்ம அதை பார்த்து என்ன செய்யணுமோ செய்யணும். படிக்கிற வரையும் பேக்ரவுண்டாக இருக்க இல்லைன்னு சொன்னாலும் சொல்லலாம் இல்லையேன்னு. ஸ்ட்ராங்காக இருக்குது பேக்ரவுண்டு, நினைச்சா ஒரு ஆளே முடிச்சிடலாம்.
ம்
இந்த 11.
ம் ம் புண்ணியாவதனம் ஒன்று தனியாக வச்சுருங்க.
மொத்தம் 11 மேட்டரா? 11 மட்டும் தான் வந்திருக்கு.
ஆமாம், 11 மட்டும் இப்போ புண்ணியாவாசனம் அது.
அப்போ 12 வைக்க சொல்றீங்க? ம், 12 வைக்க சொல்றீங்க?
புரியலை. புண்ணியாவதனம் தனியாக வந்துடணும், அதை கணக்கு வரக்கூடாது.
இல்லை, மட்டை 11 தான் சொல்லிக்கிறாங்க. நான் சாதம் வச்சுக்கலாமா?
ஒன்று புண்ணியாதனத்துக்கு தனியாக வச்சிடணும். வச்சதை உடச்சிடணும். நாளைக்கு காலம்புற உடச்சி ஜலம் தெளிச்சிடணும். தெளிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் மற்றதுக்கெலாம்.
அப்போ எத்தனை தான்? 12ஆ?
ம்
இங்கே
நூல் நூல்
வெள்ளை நூலா?
தூக்கி போட்டு எங்க இருக்கு?
இந்த கையில் கொடுத்துடலாம். நான் ஒன்று கேட்குறேன், தப்பாக நினைக்காதீங்க.
ம்
எதுக்கு இவ்வளோ கயிறு சுற்றணும்?
ம் புரியல.
இத்தனை நிறம் சுற்றணும்? இத்தனை நிறம் ஏன் சுற்றணும் கலசத்தில்?
அதாவது இப்போ நம்ம உடம்புல வந்து எல்லாமே இருக்குது.
ஆமாம்.
சூட்டுத்தன்மை, அதே போல் வந்து பஞ்சபூதங்களுக்குள்ளதான் வந்து பஞ்சவர்ணம் சுற்றுறோம்.
ஆமாம். ம்.
அப்போ வந்து உடம்புல வந்து நமக்கு நீர் சத்து இருக்குது, பஞ்சபூதம் போல் சூட்டுத்தன்மை உண்டு.
ம். ஆமாம். ஆ.
அதே போல் வந்து பிராணம் சுவாசிக்கிறோம், சுவாதிஷ்டானம். இது மாதிரி வந்து பஞ்சபூதங்களுக்குரியது. இந்த குடம் வந்து ஒரு உடம்புக்கு சமம்.
ம்.
இதில் ஊற்றக்கூடிய தண்ணி வந்து குருதி, ரத்தம்.
ஆ ஆ. புரியுது.
சுத்தப்பட்ட இந்த நூல்கள் வந்து நரம்பு.
சரி சரி சரி.
இந்த தேங்காய் வந்து தலை எந்த தெய்வத்தை ஆவாகனம் அந்த தலைக்கு பாவினை, அது மேலே சேர்க்கப்பட்ட அந்த வஸ்திரம், வஸ்திரம்னா துணி, கலச துண்டு, அது வந்து சதை போல வைக்கக்கூடிய இந்த தர்ப கூர்ச்சம்.
ம்.
இது என்ன சொல்லுவேன்னா அஸ்திரம் சொல்லுவாங்க. அஸ்திரம்னா முதுகெலும்பு எப்படி அது போல, சரிங்களா?
ம்.
மாயில வந்து முடி, ரோமன் சொல்லுவோம், ரோமன் சொல்லுவாங்க முடி.
ம். ம்.
இது சம்மந்தம் ஒரு கலசத்தோட தத்துவமே விளக்கமாகும்.
ம்.
இதுதான்.
மந்திரமோ தந்திரமோ முடியாத, மந்திரமோ தந்திரமோ முடியாத, காலம் என்னும் சக்கரத்தை கையால, காலம் என்னும் சக்கரத்தை கையால, தந்திரம் ஜெயிக்காது, தந்திரம் ஜெயிக்காது, தந்திரம் பலிக்காது, அந்த மந்திரம் ஜெயிக்காது, தந்திரம் பலிக்காது.
ஏமாம்மா ஜெயக்குமார் யாரும் தாக்கி பாடுற மாதிரி பாடுது.
ம்.
ஆமா தானே?
ம்.
ம்.
அதான் நானும் நினச்சிட்டே இருந்தேன், நீங்க சொல்லிட்டீங்க.